அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். உலகெல்லாம் போற்ற ஒளிவடிவாக விளங்கும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். இவ்வுலகத்தில் மனித பிறப்பை பெற்றுக்கொண்டவர்கள் இப்பிறப்பினால் அடையத்தக்க ஆன்ம லாபத்தை காலம் உள்ளபோதே அறிந்து அடைய வேண்டும். ஆன்ம லாபம் எது என்று அறிய வேண்டில் எவ்வித ஆதாரமில்லாத ஏழைகளின் பசியை போக்கித்தான் பெற வேண்டும். இது சர்க்குரு வாக்கு, அருட்பெருஞ்சோதி இறைவனின் வாக்கு. நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணினாலே எல்லாம் செயல்கூடும். பெருமான் முறையீடு என்ற தலைப்பில் முதல் பாடலில் மருந்தறியேன் மணியறியேன் மந்திரம் ஒன்றறியேன் மதியறியேன் விதியறியேன் வாழ்க்கை நிலையறியேன் திருந்தறியேன் திருவருளின் செயலறியேன் அறம்தான் செய்தறியேன் மனமடங்கும் திறத்தினில் ஓரிடத்தே இருந்தறியேன் அறிந்தோரை ஏத்திடவும் அறியேன் எந்தை பிரான் மணிமன்றம் எய்த அறிவேனோ இருந்த திசை சொல்லறியேன் எங்கனம் நான் புகுவேன் யார் குறைப்பேன் என்ன செய்வேன் ஏதும் அறிந்திலேனே என இப்பாடலை அருட்பெருஞ்சோதி ஆண்டவரிடம் முறையிடுவதாக அமைத்துள்ளார். மருந்து என்பதை பற்றி போன தலைப்பில் பார்த்தோம். மந்திரம் ஒன்றறியேன். மந்திரம் என்பது சப்தம், ஒலி, எண்ணம், நினைப்பு, காற்றின் இயக்கம், செயல். முன்பு மனதை வெல்ல மந்திரம் பயன்படுத்தினார்கள். மனது என்பது இடது, இடது என்பது பெண், பெண்ணுக்குரிய தெய்வம் வாழை தேவி, அதனுக்குரிய அறிவு பராபரை அறிவு, அதற்குரிய வெளி பராபரை வெளி. மந்திரம் நிறுத்தினால் எண்ணம் வேலை செய்யும். மிக மிக கடினம். இதனை பெருமான் 3953ஆம் பாடலில் கோணாத நிலையினராய் குறிகுணங்கள் கண்டிடவும் கூடாத வண்ணம் மலை குகை முதலாம் இடத்தில் ஊனாதி விடுத்து உயிர்ப்பை அடக்கி மனம் அடக்கி ஒரு பொறிகள் அடக்கி வரும் யுகங்கள் பல கோடி தூணாக அசைதலின்றி தூங்காது விழித்த தூய சதா நிஷ்டர்களும் துரிய நிலை இடத்தும் காணாத வகை ஒழித்த கல்வனை என் கண்ணால் கண்டுகொண்டேன், கனிந்து கொண்டேன், கலந்து கொண்டேன் என்கின்றார். அவ்வாறு அவர்கள் பல சிரமங்கள் பட்டனர். மேலும் 3954ஆம் பாடலில் வேட்டாசை பற்ற அனைத்தும் விற்று உலகம் போற்ற வித்தகராய் விளங்குகின்ற முத்தர்களும் தன்னை காட்டாது ஒழித்த கல்வனை என்கின்றார். மேலும் மந்திரம் ஐந்தன எட்டன ஆறன நான்கன முந்துரும் மறைமொழியும் மந்திரமே. இந்த மந்திரம் கூறி மனதை வெல்லலாம். மனது கடந்து ஜீவன், ஜீவன் கடந்து ஆன்மா நிலை உள்ளது. ஆன்மா கடந்து இறை நிலை அறிந்து அம்மயமாதல். இந்த மந்திரம் எண்ணுவது நிறுத்தினால் மனம் வேலை செய்யும். அதனால் இந்த மந்திரங்கள் முழு பயனாகிய மரணமிலா பெருவாழ்வை வழங்கவில்லை. இவர் இறைவரிடம் கேட்பது இதுதான். அப்போ அதற்கு மந்திரம் மாறணும். 5/10/1823 வருவிக்க உற்ற வள்ளல் பெருமான் அவர் இறைவனை இரண்டரை கலப்பதற்கு 4 மாதம் முன், அதாவது ஐப்பசி மாதம் 7ஆம் நாள் 1873ஆம் ஆண்டு பேருபதேசம் சித்திவளாக திருமாளிகையில் செய்த உரைத்த போதுதான் மகாமந்திரம் வெளிப்படுகிறது. மகா என்றால் மிகப்பெரிய என்று பொருள். காரணம், அருட்பெருஞ்சோதி என்றால் கண்டத்துக்கு மேல் உயிரெழுத்து ஆனா, ஈனா, ஊனா, ஏனா, ஓனா, இந்த 5 உயிரெழுத்தும் ஒலிக்கும் ஒரே மந்திரம் அருட்பெருஞ்சோதி. இந்த 5 அச்சரமும் உள்ள மந்திரமாகும். முடிவான இன்பம் பேரின்பம், சாதகம் கருணை, சகாயம் அந்நிலை பேரின்பம் நாம் அடைவது. முடிவான இன்ப அனுபவத்திற்கு சாதக சகாயமான திரு அருள். திரு என்பது என்றும் அழியாது, அருள் என்பது இறைவனின் தயவு. மகா வாக்கியம் அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெருஞ்சோதி. திருமந்திரம் திரு என்றும் அழியாத மந்திரம், உரைமனம் கடந்து செய்வது, தமது உண்மையை வெளிப்பட காட்டும். உனக்கு தயவு இருந்தால் உண்மையை வெளிப்பட காட்டும். மகாமந்திர வாக்கியத்தை எனக்கு வெளியிட்ட வண்ணம் எனது மெய்யறிவின் கண், அதாவது உண்மை அறிவு, உண்மை விளக்கம் இருந்தால் மெய்யறிவில் உண்மை இன்பம் காணலாம். அனுபவித்து எழுந்த 23/5/1867 தருமச்சாலையை நிறுவி இந்த வழியாக அனுபவம் பெறுகிறார். அப்போது தோன்றிய உண்மை அறிவு ஆனந்த இன்பம் அருட்பெருஞ்சோதி பார்த்தது. சான்று 3448ஆம் பாடல். அருட்பெருஞ்சோதி பொன்னொழி கண்டது 3449ஆம் பாடல். தனி பெருங்கருணை அமுதம் உண்டது அகவல் வரி 1064. அருட்பெருஞ்சோதி இறைநிலையறிந்து அம்மையமானது 3450ஆம் பாடல். இந்த பேரின்பத்தை நீங்கள் எல்லோரும் ஐயம் திரிபு மயக்கமின்றி அடைய என்னுள்ளே எழுந்து பொங்கிய ஆண்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை பற்றி குறிப்பித்தேன், குறிப்பிக்கின்றேன், குறிப்பிடுவேன். நமது ஆண்டவர் அருட்பெருஞ்சோதி கட்டளை யாதெனில், அதாவது சட்டணம், சட்டம், சாசனம். நமது முதற் சாதனம் நாம் செய்யக்கூடிய வழி பாதை கருணையானதினாலே அருள் என்பது இறைவனின் தயவு, ஜீவகாருண்யம் என்பது ஜீவர்கள் தயவு. சிறிய தயவை கொண்டு பெரிய தயவையும், சிறிய விளக்கத்தை கொண்டு பெரிய விளக்கத்தையும் பெற ஜீவகாருண்யத்தால் மன நிகழ்ச்சி உண்டாகி தினசரி நம் தரத்துக்கு தக்கவாறு அறமீறாது நியதி ஆகாரமோ ஆகாமி ஆகாரமோ பல உயிர்களுக்கு வழங்க வழங்க இது ஒழுக்கமாகி இந்த உபகாரச் செயல் தினசரி செய்ய செய்ய உபகார சக்தியின் உதவியால் தவமாகி 4 இடங்களிலும் ஒளி கலந்து, அதாவது இந்திரியம், கரணம், ஜீவம், ஆன்மா ஒளி கூடி அருள் ஒளி அருட்பெருஞ்சோதியால் கலக்கும். சிவபதி விளக்கத்தில் 3303ஆம் பாடலில் தயவு வளர் தவமே, தவம் வளர் தயவே, தவம் வளர் தயவு நிறை சதுரை என்பார். ஆக ஒளி கூட கூட உள்ளொளி ஓங்கிட உயிரொளி விளங்கிட வெள்ளொளி காட்டிய மெய்யருட்கணலே. அருட்கணல் என்பது உன்னை பார், உன்னுள்ளே என்னை பார். இது யாவும் ஜிவகாருண்ய அனுபவம். ஜிவகாருண்யம் அனுபவம். மந்திரம் ஒன்று, அதன் பயன் அனுபவம் ஒன்று. இது இறைநிலை அறிந்து அம்மயமாகும் அனுபவம். அதனால்தான் மகா மந்திரம் எனப்படுகிறது. மதியறியேன், மதியறியேன். மதி வந்து கண் தோன்றும் அறிவு, கரணம் தோற்றும் அறிவு, ஜீவன் தோற்றுவிக்கும் அறிவு, ஆன்ம அறிவு, பதியறிவு. ஆக உள்ளதை உள்ளபடி அறிவிக்கும் அறிவு ஆன்ம அறிவு. மதியறியேன். மதி என்பது உலக அறிவு சாதாரணம், அருள் அறிவு சிறப்பு. உலக அறிவு பொருள் தேடி இல்லறம் நல்லறமாக நடத்துவதற்கு இல்லறம் அறமிராது பொருள் ஈட்டி தன் தேவை போக தன்னால் இயன்றளவு பிறர் துன்பம் போக்க போக்க பொய்ப்பொருள் மெய்ப்பொருளாகி அருள் அறியக்கூடிய நிலை ஏற்படும். மதி அறிவு ஞானம். அறிவுக்கு ஓர் அறிவு, ஒளிக்குள் உள் ஒளி, இதுதான் மதி. மதி துலங்க ஜிவகாருண்யம் செய்யாமல் விளங்காது. மதி மரணமில்லா பெருவாழ்வு வழங்கக்கூடியது. மதி என்பது ஒளி, அதாவது வெளிச்சம், இயக்கம். இது ஆன்ம அறிவு. விதியறியேன், இது காற்றின் இயக்கம். தவம் புரிந்து அந்நிலை அடைந்தால் முத்தி சித்தி பெற்றால் கூட அந்த காலம் முடிந்தவுடன் மரணம் உண்டு. முடிந்தால் இதை கடவுளார் ஊழின் பெருவழி யாவுல மற்றொன்று சூழினும் தான் முந்துரும் என்பார். ஊழி என்பது விதியை. இந்த விதியை மதியால் வெல்ல வேண்டும். இது ஆன்ம அறிவு, பதியறிவு. இறைவனிடத்தில் பெருமான் மதி வேண்டும் என கேட்கிறார். மதியை கெடுத்து மரணம் பெறும் வழக்கை பெருக்கும் விதியை குறித்த சமய நெறி என்பார் சர்க்குரு. விதி புத்தி தத்துவ அறிவு, மனம் புத்தி சித்தம் அகங்காரம். ஆன்ம தத்துவ அறிவு மதி. நீ உன் உள் செயல்பட்டால், பசித்தோர் முகம் பார்த்தால் மதி துலங்கும். வாழ்க்கை நிலையறியேன். வாழ்நாள் நல்வாழ்வு நிலை. சர்க்குரு மருந்து, மணி, மந்திரம், மதி, விதி முன்பு கூறிவிட்டார். அப்போ வாழ்க்கை தென்னை மரம் போல் வாழை மரம் போல் இருக்க வேண்டும். உன்னை பார்த்தா தங்கமான ஆள் யாவர் என்றால் குணம் தங்கமாக மாறணும். மாற சத்துவ ஆகாரம் உண்ண சத்துவ குணம் வரும். சத்துவ குணம் வந்தால் நாம் யார், நம் தலைவன் யார், நாம் ஏன் பிறப்பெடுத்தோம், நாம் என்ன செய்ய வேண்டும், நாம் எங்கே போய் மரணமில்லா பெருவாழ்வு வாழணும் என கேள்வி பிறக்கும். கேள்வி விடை காண முயன்று செயல்படும் போதுதான் வாழ்க்கை நிலை விளங்கும். சர்க்குரு 3451ஆம் பாடலில் உன்புடை பிறர்போல் உடுக்க விளைந்தேனோ, உண்ண விளைந்தேனோ, வேறு உடைமை விளைந்தேனோ, அன்புடையாய் என்ற நீ அனைத்திடவே விளைந்தேன் என்பார். மேலும் 3452ஆம் பாடில் இறந்து இறந்து இளைத்ததெல்லாம் போதும், இந்த உடம்பே இயற்கை உடம்பாக அருள் இன்னமுதம் அளித்து என் புறம் தழுவி அகம் புணர்ந்து கலந்து கொண்டு என்னாலும் பூரணமாம் சிவம் போக பொங்கியிட விளைந்தேன் என்பார். அறிந்தோரை ஏத்திடவும் அறியேன். சும்மா பேசிட்டு சென்றால் சுத்த சன்மார்க்க சுக அனுபவம் வராது என அனுபவ மாலையில் 5784ஆம் பாடலில் தெளிவாக கூறுகிறார். மாலையிலே உலகியலார் மகிழ் நல்லவரோடு கலத்தல் வழக்கம், அது கண்டனம் நீ மணவாளருடனே காலையிலே கலப்பதற்கு இங்கு என்னை புறம்போ என்றாய். கண்டின் இது அதிசயம் என்னுரைப்பேன் தோழி, ஓலையிலே பொறித்ததை நீ எண்ணி உளறுகின்றாய், உன்னை உள்ளத்தையே கருதி உளறுகின்றாய். ஆதலின் நீ உளவறியாய். சாலையிலே சமரச சன்மார்க்கம் சங்கதனிலே சற்றிருந்தால் எனில் இதனை உற்றறிவாய் காண் என்கின்றார். ஆக திருமணமாகி தன் தேவையாவும் பூர்த்தியாகி இறுதியில் யாரிடமும் ஈ என்று கேளாது இறைவனே நமக்கு ஊதியம் தந்து ஆட்கொண்டு சதா சர்வ காலமும் உயிர்கள்பால் தெய்வமும் புருவமத்தியில் அன்பும் கொண்டு என்று சிவானுபவம் கிட்டும் என ஏங்கி ஏங்கி தவிப்போர் அறிய முற்படுபவர் அறிந்தோர் சர்க்குரு ஒருவர்தான். காரணம், அந்த அனுபவம் பெற்று மரணமிலா பருவாழ்வில் வாழ்ந்து கொண்டு உள்ளார். எனவே அவர் கூறும் ஜீவகாருண்ய ஒழுக்கம், உரைநடப்பகுதி, திருவருட்பா, அகவல் கூறியபடி செயல்பட்டால் போதும். நாம் அவர் அறிந்தால் அவர் நம்மை அறிவார், நாம் பார்த்தால் அவர் பார்ப்பார். இதுதான் ஏறும் வழி. சர்க்குரு மனமடங்கும் திறத்தினில் ஓரிடத்தை இருந்தறியேன். சர்க்குரு காரணமாகிய மனத்தை சிற்சபையில் நிறுத்த வேண்டும் என்பார். அதாவது புருவமத்தி, உருவம், தீபம், ஒளி, இரண்டு கண் ஒளி, இரண்டு கண் வழியாக தீபத்தை ஒரு முன் வைத்து நாம் அந்த ஒளியை பார்க்க பார்க்க ஒளியும் ஒளியும் கூடும்போது காற்றின் இயக்கமாகிய மனம் வேலை செய்யாது. இதனைத்தான் விளக்கினை ஏற்றி வெளியே அறிமின் விளக்கின் முன்னே வேதனை மாறும் என்றார் மகரிஷி. ஆக மனமாகிய காற்றின் செயல்பாடு அப்பொழுது கிடையாது, எண்ணம் தோன்றாது. இது பயிற்சி. இந்த அருவமாகிய ஒளி தயவால் அருவாகி சுத்தசன் மார்க்க சுகதனி வெளியாகி சிற்சபையில் வளரும். இதுதான் தயவால் வளரணும். சர்க்குரு வேலாயநாதருக்கு கூறும் உபதேசம் உரைநடை பகுதியில் காண்க, இன்னும் தெளிவாக விளங்கும். மேலும் 4216ஆம் பாடலில் கட்டுக்கடங்கா மனப்பரிகை கட்டுமிடத்தை கட்டுவித்து என் மட்டுக்கடங்கா அகங்கார மதமா அடக்கம் அடக்குவித்து எட்டுக்கும் சேர்ந்த இரண்டும் எனக்கு இசைவித்து எல்லா இன்னமுதம் அட்டு கொடுத்தே அருந்துகின்றோய் அடியேன் உந்தன் அடைக்கலமே என்பார்.
அறம்தான் செய்தறியேன். எண்ணம் என்பது நினைப்பு, நினைப்பு என்பது செயல். இந்த செயல் முன்பு அறம் செய்தால் புண்ணிய பலன். 12/4/1871க்கு முன் இறைவனை அருள் பெறக்கூடிய கரு மந்திரம் அடையும் நிலை. இவையாவும் அறத்தால் வருவதல்ல. ஆனால் இன்று 12/4/1871க்கு பின் அறம்தான் அருள் பெறக்கூடிய நிலை என உறுதி கூறி, அருள் என்பது இறைவனின் தயவு, ஜீவகாருண்யம் என்பது ஜீவர்கள் தயவு. சிறிய தயவு கொண்டு பெரிய தயவு பெற வேண்டும், வேறு சாதனம் வேண்டாம் என உறுதிபட கூறி ஜீவகாருண்ய ஒழுக்கம் 3வது பகுதியில் எழுதி வழங்கியுள்ளார். அறம். அறம் என்பது இம்மை மறுமை பேரின்பத்தை வழங்கும். அறத்தால் விளைவதுதான் பொருள். பொருள் இம்மை மறுமை வழங்கும். இன்பம் இப்போ இம்மையில் மட்டும் சுகம் தந்து தரும் என கூறி இந்த இம்மை இன்ப வாழ்வு, மறுமை இன்ப வாழ்வு, பேரின்ப வாழ்வு என்ன பயன் தரும், அதனை அடைந்தவர் நிலை என்ன என ஜீவகாருண்ய ஒழுக்கம் 2வது பிரிவில் சற்குரு தெளிவாக பகிர்கிறார். திரு என்றும் அழியாத அருள் இறைவனின் தயவு எவ்வாறு பெற வேண்டும் சொல்லிவிட்டார். அதனால் இறைநிலை அறிந்து அம்மயமாகி உலகினில் உயிர்களுக்கு வரும் இடையூறெல்லாம் விலகனி அடைந்து விளக்குக மகிழ்க என்று இறைவன் ஆணை அந்நிலையை செயல்படுகிறார். திருந்தறியேன். தெரியாமல் செய்வது தப்பு, தெரிந்தே செய்வது தவறு. நாம் திருந்த உலகில் மனித பிறப்பு பெற்றுக்கொண்ட நீங்கள் காலம் உள்ளபோதே அறிந்து அடையத்தக்க ஆன்மலாபம் பெற வேண்டும். ஆன்மலாபம் எது என்று அறிய வேண்டில் இவ்வுலகத்தில் ஆதாரம் இல்லாத ஏழைகள் பசியை போக்கித்தான் ஆன்மலாபம் பெற வேண்டும். இது சர்க்குரு வாக்கு, அருட்பெருஞ்சுதிரின் வாக்கு. ஆக எல்லா உயிரும் இன்பமாக வாழ நீ செய்த எல்லா உயிரும் இன்பமாக வாழ நீ செய்தே ஆக வேண்டும். அப்பதான் எல்லாம் செயல்கூடும். செயல்கூடி சிற்சபை அனுபவம் பெற முடியும். அதனால்தான் இப்பாடலிலே தெளிவாக பெருமான் மருந்தறியேன் மருந்தறியேன் மணியறியேன் மந்திரம் ஒன்றறியேன் மந்திரம் ஒன்றறியேன் மந்திரம் ஒன்றறியேன் மதியறியேன் விதியறியேன் வாழ்க்கை நிலையறியேன் திருந்தறியேன் திருவள்ளின் செயல்தறியேன் அறம் செய்தறியேன் மனமடங்கும் திறத்தின் ஒரு இடத்தை இருந்தறியேன் அறிந்தோரை ஏத்திடவும் அறியேன் எந்தைபெறாம் மணிமன்றம் எய்த அறிவேனோ இருந்த திசை சொல்லறியேன் எங்கனம் நான் புகுவேன் யார் குறைப்பேன் என்ன செய்வேன் ஏதும் அறிந்திலேன் என இப்பாடலில் தெளிவாக முறையீடு செய்கிறார்கள். ஆக நாம் ஜீவகாருண்யத்தால் பெற்ற அனுபவத்தால் நமக்கு தெரிந்தவரை சிற்றடியேன் கூறியுள்ளேன். இதில் ஏதேனும் திருத்தங்கள் இருந்தால் கமெண்டில் பதிவு செய்யவும். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா விரதம் கோலையமலாம் ஓங்குக. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. எல்லோரும் வாழ்கை சேர்ந்து திரு அருட்பிரகாச சர்க்குருநாதர் திருவடிகளே அபயம் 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.